2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த 27 வயது இளம்பெண்ணும் அவரது நண்பர் அமெரிக்காவைச் சேர்ந்த வொய்ஸ் டேனியலும் இந்தியாவுக்கு சுற்றுலா வந்தனர். ஒவ்வொரு மாநிலமாக சுற்றி பார்த்த அவர்கள் கர்நாடகாவுக்கு சென்றனர். அவர்களுக்கு உதவியாக ஊரை சுற்றி காட்ட மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பங்கஜ், ஒடிசாவைச் சேர்ந்த பிபாஷ் ஆகியோரும் உடன் வந்தனர். கொப்பல் மாவட்டத்தில் PG யில் அறைகள் எடுத்து நால்வரும் தங்கினர். நேற்று முன்தினம் இவர்கள் 4 பேரும் சாப்பிட்டுவிட்டு சனாப்பூர் அருகே உள்ள துங்கபத்திரா கால்வாய் கரையோர பகுதிக்கு சென்றனர். அவர்களுடன் PG யை நடத்தும் 29 வயது பெண்ணும் துணைக்கு சென்றிருந்தார். கால்வாய் கரையோரம் நின்றபடி நட்சத்திரங்களின் அழகை 5 பேரும் ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு பைக்கில் 3 இளைஞர்கள் வந்தனர். பெட்ரோல் தீந்து போச்சு, பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்கா என கேட்டனர். பக்கத்துல எதுவும் இல்லை என பிஜி ஓனர் சொன்னதும் அந்த இளைஞர்கள் பேச்சை வளர்த்தனர். டூர் வந்திருக்கீங்களா, ஒரு 100 ரூபாய் இருந்தா கிடைக்குமா என இளைஞர்கள் தெனாவட்டாக கேட்டனர். அதற்கு சுற்றுலா பயணிகள் இல்லை என மறுத்துவிட்டு கால்வாய் கரையோரத்தில் இருந்து நகர முயன்றனர். உடனே அந்த 3 இளைஞர்களும் அந்த கொடூர செயலை செய்தனர். டேனியல், பங்கஜ், பிபாஷ் ஆகிய 3 பேரையும் கால்வாயில் தள்ளிவிட்டனர். கால்வாயில் விழுந்த அவர்கள் தண்ணீரில் தத்தளித்தனர். பயந்து போன இஸ்ரேல் பெண்ணும் பிஜி ஓனரும் அலறினர். பெண்களின் கூக்குரல் யாருக்கும் கேட்கவில்லை. இஸ்ரேல் பெண்ணையும் பிஜி ஓனரையும் 3 இளைஞர்களும் அருகிலுள்ள புதர் பகுதிக்கு தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதனிடையே கால்வாயில் விழுந்த டேனியலும் பங்கஜும் கஷ்டப்பட்டு நீந்தி மறுகரைக்கு சென்றனர். ஒடிசாவைச் சேர்ந்த பிபாஷுக்கு நீச்சல் தெரியாது. அவர் நீரில் மூழ்கினார். பிஜி நடத்தும் பெண் உடனே உள்ளூர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் விரைந்து வந்ததும் தங்களுக்கு நேர்ந்த கொடூரத்தை இரு பெண்களும் விளக்கி கூறி புகார் அளித்தனர். உடனடியாக இருவரையும் கொப்பல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். அவர்கள் பலாத்காரம் செய்யப்பட்டது உறுதியானது. தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதனிடையே கால்வாயில் மூழ்கிய பிபாஷை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். தீயணைப்பு வீரர்களும் வந்தனர். இரவு முழுக்க தேடியும் எந்த பலனும் இல்லை. இன்று காலை பிபாஷ் சடலம் கால்வாயில் கரை ஒதுங்கியது. தப்பிச் சென்ற மர்ம நபர்கள் தெலுங்கு மற்றும் கன்னடத்தில் பேசிக் கொண்டதாக பாதிக்கப்பட்ட இரு பெண்களும் கூறினர். சுற்று வட்டாரத்தில் உள்ள சிசிடிவி வீடியோவில் பதிவாகியிருந்த காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் 3 இளைஞர்களை அடையாளம் கண்டுவிட்டோம். அவர்களை பிடிக்க 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு உள்ளன. மிக விரைவில் அவர்களை பிடித்து விடுவோம் என போலீசார் கூறினர்.